ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம கன்னி ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குதுன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி நாலுக்கு பிறக்குதுங்க. இந்த ஆவணி ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, துவாதசி திதியில் பிறக்குது. அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் வந்து ஆகஸ்ட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நாட்கள் வந்து கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறது, புதிய முயற்சிகள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு சில விஷயங்கள் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சந்திர பகவானும் தனியாக இருப்பார். அவருக்கு ரெண்டு நெய் தீபம் வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அல்லது நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுறதுக்கு பண்ணலாம். நீங்கள் இந்த கன்னி ராசிக்கு லக்கியான டேட்டு அப்படின்னா ஆகஸ்ட்டு இருபத்தி மூணு, அதே மாதிரி செப்டம்பர் அஞ்சு, பதினாலு இந்த நாட்கள் எல்லாமே வந்து அதிர்ஷ்டமான தேதிகள். அதே மாதிரி லக்கி கலர் அப்படின்னு பார்த்தா பிஸ்தா க்ரீனு அல்லது மின்ட் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீனு, ஆரஞ்சு, ரூபி பிங்க், இது எல்லாமே வந்து உங்களுக்கு லக்கி கலர். நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போகணும், ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கும் போது இந்த கலரில் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது அல்லது இந்த கலரில் கர்ச்சீஃபையாவது உங்கள் கூட வச்சுக்கிறது வந்து கூடுதல் பலன் அளிக்கும். இந்த ஆவணி மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியாக சிறப்பான பலன் பலன்கள் தான் உங்களுக்கு. முக்கியமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது. அதே மாதிரி ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல பலமாக இருக்கிறது விரயம் மட்டும் கிடையாது. அதே நேரத்தில் விரயம்ங்கிறத காட்டிலும் பன்னெண்டாம் இடம்ங்கிறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூடுது. அப்போ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, புதிய முயற்சிகளை எடுக்கிறது எல்லாத்துக்குமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் தான். அதே மாதிரி நீங்கள் இன்னும் கூடுதலாக வந்து அதிகமான கடினமான உழைப்பை போடுறது. பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் பெரிய ஆளாகணும். அவங்க பார்க்கக்கூடிய ஒர்க்காக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதுக்கு தான் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. குடும்பஸ்தானத்தை காட்டிலுமே நமக்கு வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இதில் வந்து அதிகமாக ஈடு. அதாவது மிதுன ராசி கன்னி ராசி இது ரெண்டுக்குமே அதிபதி புதன் தான். அந்த புதன் வந்து மிதுனம் வந்து கொஞ்சம் விளையாட்டாக இருப்பாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரங்க வந்து ஒர்க்கு, சின்சியாரிட்டி இதில் தான் ரொம்ப புது புதிய அப்டேட் பண்ணுறது, அவங்களுடைய ஃபீல்டில் அவங்க பெரிய லெவலில் நிபுணத்துவ யோகம் பெற்ற நபர்களாக தான் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க கிட்ட ஒரு சின்ன விஷயம், ஆயிரம் ரூபா கொடுத்து இதை நீ வந்து பிஸ்னஸ் பண்ணி இதுதான் என்னால் முடியுது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயை கண்டிப்பாக ஒரு ஆறு மாசத்துல பத்தாயிரம் ரூபா ஆக்கிடுவாங்க. அந்தளவுக்கு திறமைசாலிக தான் கன்னிராசிக்காரங்க. ஏன்னா அவங்க தான் அந்த அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டில் வந்து அப்டேட்டடாக இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னி ராசிக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் தான் இந்த மாதம். போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து ஆடி மாதத்தை காட்டிலும் ஆவணி மாதம் நல்ல சிறப்பான பலன்கள் தான். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக கையெழுத்து போடுறது, செக்கு ஹேண்டில் பண்ணுறது, கணக்கு வழக்கு, கேஷ் ஹேண்டில் பண்ணுறது, இதிலெல்லாம் நீங்கள் ஜா ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, வக்ர சனியோடைய பார்வையில் இருக்காரு. சனி வந்து உங்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டார். ஆனால் அவர் இப்போ இருக்கிறது ஆறாம் இடத்துல இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, வக்ரமாகி ராசி அதிபதியை பார்க்குறாரு. அதுதான் இப்போ வந்து பிரச்சனையாக இருக்குது. இந்த மாசத்துல வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு பிளான் போட்டு ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, அதுக்கு நேர்மாறாக நடக்கும். அதனால சில விஷயங்களை யோசித்து ஒவ்வொரு முடிவாக எடுக்கணும். இது நமக்கு வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது வேலையிலையா இருந்தாலும் சரி, உங்களோட பிஸ்னஸ்லையா இருந்தாலும் சரி, முக்கியமாக முடிவெடுக்கிறதுல வந்து இந்த மாதம் வந்து ஒரு குழப்பமான மனநிலை தான் இருக்கும். ஒரு விஷயத்த செய்யலான்னு ரொம்ப நேரமாக யோசிச்சு சரி இதை ஓகே அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணுவீங்க. பட் ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அது வந்து ஒன்று அது நடக்காமே போகும், இல்லைன்னா அது ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது, அந்த மாதிரி போகும். அதனால யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும், யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கணும். குழப்பமான மனநிலை இருந்தால் உங்களுடைய வெல்விஷர்ட்டையோ பேரண்ட்ஸ் கிட்டேயோ அதை கேளுங்க, அதுதான் ரொம்ப பெட்ரு. அப்படி இல்லைன்னா அமைதியாக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நல்ல டைம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த ஆவணி மாசத்துல உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் பிஸ்னஸ்ல உங்களுக்கும் வருமானம்ங்கிறது நல்லபடியாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான மாதம். படிப்பில் முன்பை விட ஆர்வம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். மெமரி லாஸ் அப்படின்னா ஞாபகத்தன்மைங்கிறது வந்து இருக்காது. நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் மட மறந்துடும். எக்ஸாமுக்கு போய் உட்காரும்போது அந்த மார்க்கு அப்படிங்கிறது வராது. எதிர்பார்த்த ரிசல்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு வராது. படிப்பில் நீங்களாக உங்களை பாசிட்டிவாக வ என்ன செய்யணும், மோட்டிவேட் பண்ணிக்கணும். பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸ்லாம் எழுதி பாருங்கள். கன்னி ராசிக்கு வந்து எழுதி பார்க்குறது தான் எப்போவுமே சக்ஸஸை கொடுக்கும். படிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஞாபகத்திறன் இல்லை அப்படின்னா எழுதி எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கறது தான் புதன்னா எழுத்து, அதனால எழுதி பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, எழுதி எழுதி பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் இல்லை அப்படின்னா எழுதி பாருங்கள். க்ரீன் கலர் பெனில் எழுதி எழுதி பாருங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பெண்களுக்கு, இந்த பெண்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் முன்னெடுத்தீங்க. அதாவது நீங்கள் இவ்வளோ மனசுக்குள்ளே இதெல்லாம் இது இது செய்யணும் இது செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக கனவோடு இருந்திருப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
ஆனால் என்னென்னா கம்யூனிகேஷன் சார்ந்தது, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்தமாக தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களோட ஃபோனை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க, அது மிஸ்யூஸ் ஆகும். இல்லை உங்களுக்கு பிளாக்மெயில் வரலாம், தேவையில்லாத உங்கள் மேலே வதந்திகள் வரலாம். இதெல்லாமே வக்கரச்சனியோடைய பார்வை. இது ஒரு மாதம் கடந்து போயிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதங்களில் கூடுதலாக கவனம் தேவை. அது கூட படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கூட வேலை பார்க்கக்கூடிய கலீக்ஸாக இருந்தாலும் ரொம்ப கவனம். ஃப்ரெண்டு தானே அப்படிங்க நினைப்பீங்க, ஆனால் அவங்களே உங்களுக்கு பாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் போய் ஜாமீன் போடாதீங்க, நான் இவங்களுக்கு கேரண்டி அப்படிங்கிற வாக்கு கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை உங்களால் காப்பாற்ற முடியாது, அது வந்து ராங்காக தான் போய் முடியும். அதனால் கமிட்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமே பண்ணாதீங்க. லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து மன உளைச்சலையும் மன இறுக்கத்தையும் கொடுக்கும். நீங்கள் நம்பினவங்களே ஏமாற்றுவாங்க. காதலில் லவ் ஃபெயிலியர் உறுதியாக உண்டு, இல்லை பிரேக்கப் உண்டு. இதெல்லாம் வந்து கடந்து வந்தால் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை, நல்ல லைஃப் இருக்குது. கணவன் மனைவிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த தடவை வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அது சுமூகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. ஒன்பதாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. குரு மங்கள யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகமும் இருக்குது. இவ்வளோ நாளாக தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வ வரலாம வராமல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சால்வ் ஆகும். உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை உங்களுக்கே வந்து சேரும். சகோதர வழி ஆதரவுகள் உண்டு. இளைய சகோதரனிடையே இந்த பிரச்சனைகளாக நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும். அவங்க வழி ஆதாயமும் உறுதியாக உங்களுக்கு உண்டு. தாயாருடைய உடல்நிலையில கவனம் இருக்கணும். தாயாருக்கு மருத்துவ செலவு உண்டு. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் வந்து சேரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து ப ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. அஷ்டமாதிபதியை மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை வந்து சேரும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாசத்துல நிறைய நன்மைகளும் அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புது புது முயற்சிகளும் சக்ஸஸில் தான் முடியும். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.